வீரகேசரி பத்திரிகை இப்படி சொல்கிறது. நிறைவேற்று சபை விரைவில் ஆராயும் இலங்கை விவகாரம் குறித்து நாணய நிதியம் அறிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையும் அதே போல இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி வந்திருக்கிறது. இலங்கையுடனான நிதி வசதிகள் மூன்றாவது மீளாய்வின் இணக்கம் ஐஎம்எஃப் நிறைவேற்று சபை ஆராய்வு என்பது அந்த செய்தியாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்த செய்தி தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்ப்போம். இலங்கையுடனான விரிவாக்கப்பட்ட நிதி வசதிகள் ஒப்பந்தத்தின் மூன்றாம் மீளாய்வின் போது எட்டப்பட்ட பணிக்குழாம் மட்ட இணக்கப்பாடுகள் தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை ஆராயவிருக்கிறது. இதுகுறித்து சர்வதேச நாணய நிதியத்தின் செய்தியாளர் சந்திப்பில் அதன் தொடர்பாளர் திணைக்கள பணிப்பாளர் ஜூலி கொசெக் சில விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். அவர் கூறிய விடயங்கள்: சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை எதிர்வரும் மாதங்களில் கூடவிருக்கிறது. இந்த ஆய்வு நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட்டு நிறைவேற்றுக்குழு அதற்கான அனுமதியை வழங்கியவுடன் இலங்கைக்கு மேலும் முன்னூற்று முப்பத்து மூன்று மில்லியன் டாலர் கொடுப்பனவு கிடைக்கப்பெறும் என்பது தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்துடனான மூன்றாவது மீளாய்வு கூட்டத்தின் போதும் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளின் அடிப்படையில் பல்வேறு வரி சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி அண்மையில் பாராளுமன்றத்தில் வைத்து அறிவித்திருந்தார். இது தொடர்பாக ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது ஜனா பதிலளித்த போது ஜூலி கொசெக் தெரிவிக்கின்ற விடயம் குறித்த இந்த விடயங்களும் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபையில் முன்வைக்கப்படவுள்ள மீளாய்வு அறிக்கையில் உள்ளடக்கப்படும் என்பதாக தெரிவித்திருக்கிறார். இந்த ஏற்கனவே வரிச்சுமை அதிகம், அது தொடர்பான விடயங்கள் குறித்தும் கவனம் செலுத்த வேண்டும் என்ற விடயங்கள் சர்வதேச நாணயத்தோடு பேசப்பட வேண்டும் என்று பல்வேறு தரப்பும் கூறியிருக்க அந்த விடயங்களையும் ஜனாதிபதி அந்த பேச்சுவார்த்தையின் போது மீளாய்வின் போது கவனம் செலுத்தி இருக்கிறார். அந்த விடயம் சர்வதேச நாணய நிதியத்தினுடைய நிறைவேற்று சபை குழுவிலும் கவனம் செலுத்தப்படுவதாகத்தான் ஜூலி கொசெக் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். அந்த மீளாய்வின் போது மீளாய்வு தொடர்பான அறிக்கை நாணயத்தினுடைய நிறைவேற்று சபையில் அனுமதிக்கு விடப்படும் பட்சத்தில் அனுமதிக்கும் பட்சத்தில் மேலும் முன்னூற்று முப்பத்தொன்று மில்லியன் டாலர் நாட்டுக்கு கிடைக்கப் போகிறது என்பதும் முக்கியமான செய்தி.